எல்லாருக்கும் வணக்கங்க. சரசம்மா வீட்டு சத்தான சமையலில் இன்றைக்கி காலை உணவு கருப்பு கவுனி அரிசி புட்டுங்க. இந்த புட்டு மாவு எங்ககிட்ட கிடைக்குங்க. சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நான் ஸ்க்ரீன்லேயே இப்போ நம்பர் கொடுத்துட்றேங்க. கூடவே கொஞ்சமாக இட்லியும் ஊற்றினேன். கருப்பு கவுனி அரிசி அப்படின்னாலே ராஜ உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நம்ம புட்டெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த புட்டு மாவுலேயே நம்ம கொழுக்கட்டையும் வேக வைக்கலாங்க. தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் வந்து நம்ம இனிப்பும் செய்யலாம். நான் இன்றைக்கி சுண்டல் போட்டு கடலைக்கறி பண்ணியிருக்கேங்க. அதுவும் கருப்பு சுண்டல் போட்டு இந்த மாதிரி கேரளா டைப் கடலைக்கறி தான் பண்ணியிருக்கேன். இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணும்போது லஞ்சும் முடிஞ்சிருச்சுங்க. பசலைக்கீரைங்க, சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கீரை பருப்பு போட்டு ஒரு குழம்பு பண்ணியாச்சு. அப்புறம் தூதுவளை ரசம், இந்த சீசனுக்கு தகுந்த ரசங்க. அப்புறம் முட்டைக்கோஸ் போட்டு ஒரு மைல்டாக ஒரு பொரியல். அப்புறம் கொத்தவரங்காய் போட்டு ஒரு கறி பண்ணினேங்க. கொத்தவரங்காய் மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் ஒரு 11 மணிக்கு போல் சாப்பிட்றதுக்கு நான் இந்த மாதிரி கொய்யா பழம் தான் எடுத்து வச்சுருக்கேங்க. நேற்று பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு எல்லாமே வீடியோ கொடுத்துருந்தேன். நீங்கள் அதில் எல்லாருமே கேட்டிருக்கீங்க, சரசமாக இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் அப்பப்போ போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் ஐடியாவுக்காக இந்த மாதிரி ஒரு வீடியோவை உங்களுக்கு இன்றைக்கி கொடுத்துருக்கேங்க. அப்புறம் ஈவினிங் சாப்பிட்றதுக்கு கூட நான் இப்போ மார்னிங்கே வந்து சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் தை மாசி மாதத்தில் நமக்கு அதிகமாக கிடைக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. என்னங்க இன்றைக்கி காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் எங்கள் வீட்டு சமையல் என்னன்னு சொல்லியிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டு சமையல் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் பார்க்குறேன். பாய், மறுபடியும் சந்திப்போம்.